தங்களிடம் 2/3 பெரும்பான்மை உள்ளதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிரட்டுகிறார் என தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மக்கள் விடுதலை முன்னணியின் 60 வருட நிறைவையொட்டி நேற்று முன்தினம் புதன்கிழமை விஹார மகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியிருந்தார். இந்த உரை குறித்து தமிழ் அரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பதிவில், அதிகாரம் ஊழல் செய்கிறது, முழுமையான அதிகாரம் முற்றிலும் ஊழல் செய்கிறது என்று குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் தனக்கு 2/3 பங்கு பெரும்பான்மை இருப்பதாக அச்சுறுத்துகிறார். விசித்திரமாக அவர் தன்னிடம் உள்ள நிறைவேற்று அதிகாரத்தை குறிப்பிடுகிறார். அதிகாரம் ஊழல் செய்கிறது, முழுமையான அதிகாரம் முற்றிலும் ஊழல் செய்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபையில் உள்ள 41 இடங்களில் 10 இடங்கள் பெரும்பான்மையை கொண்டுள்ளன என்று அவர் கூறும்போது அவரது கணித தகைமை வெளிப்படுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.